ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிள் அண்டு டேஸ்ட்டாக ஒரு தக்காளி சட்னி செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தக்காளி, வெங்காயம், வரமிளகாய், பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சது ரெண்டு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. கூடவே வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. அது கூட பூண்டு இஞ்சியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா தக்காளி மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி சாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சது கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டு இப்போது சட்னியில் சேர்த்துக்கோங்க. இது இந்த சட்னி செய்கிறது ரொம்ப ஈஸி. அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நீங்களும் இது மாதிரியே செஞ்சு பாருங்கள் இட்லி தோசைக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.